வந்து இந்த அது என்னது நீ ஒரு கண்டுபிடிப்பு சொன்னீங்க, லேண்ட்லைன் ஃபோன், அது வரும்போது எப்படி இருந்துச்சுன்னு தெரியுமா? குடும்ப உறவுகள் வெளியிலேருந்து ஒரு ஃபோன் அழைப்பு வந்துச்சுண்டா அந்த ஃபோனில் பேசுறதுக்கு குடும்பமே என்ன செஞ்சிடும், அந்த ஃபோன் இருக்கிற இடத்துக்கு வந்துடும். ஆனால் இன்னைக்கு ஸ்மார்ட் ஃபோன் மாறின பிறகு நிலைமை எப்படி மாறி இருக்கு?
ஆளுக்கு ஒரு ஒரு பிரிஞ்சு பிரிஞ்சு
ஃபோன் வந்துச்சுன்னா ஃபோனை எடுத்துட்டு தனியாக பேசுறதுக்கு போயிடுவோம். சேர்ந்து பேசின போன காலம் காலங்கள்லாம் மாறி என்ன ஆயிருச்சு, தனியாக போயிடும்.
தனியா பேச.
அதை தான் வந்து சிம்பிளாக வந்து ஒரு ஆள் சொன்னா சொல்லுவாப்புல, என்னைக்கு வந்து வீட்டின் ஓரத்தில் வந்து தொலைபேசி இருந்ததோ அன்னைக்கு குடும்ப உறவினர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, இதயத்தில் இருந்தார்கள். நான் பேசுவேன் நான் பேசுவேன்னு என்ன செஞ்சாங்க, போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. என்னைக்கு இந்த மொபைல் போன் நம்ம இதயத்து பக்கத்துல வந்துச்சோ அன்னைக்கு என்னாச்சு, உறவுகள்லாம் தூரமா போயிட்டாங்க. ஏன்னா நாம தூரத்தை நோக்கி என்ன செஞ்சிருவோம், போயிடுவோம். கேட்டா எங்களுடைய பர்சனல் அப்படின்னு சொல்லி ஒரு சப்பக்கட்டை கட்டிட்டு தனியா போயிடுவோமா? அடுத்து இதெல்லாம் வந்து செல்போனுடைய